வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்குமே சுற்றுலா போகிறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சம்மரில் கண்டிப்பாக ஒரு ட்ரிப் பிளான் பண்ணுவோம். ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, கொல்லிமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றுலா போகிறதுக்கு பிளான் பண்ணுவோம். அங்கே போய் நல்லா இயற்கையை ரசிப்போம், அந்த வழித்தடங்களெல்லாம் ரசிப்போம். குறிப்பாக அந்த மலை பாதையில் பயணிக்கிறது அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். குன்றுகள் குன்றுகளாக அப்படியே பசுமை போர்த்தி இடங்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாத்தையும் ரசிச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச குப்பைகளை அங்கே போட்டுட்டு கிளம்பி வந்துடுவோம். வருஷம் வருஷம் இதுதான் எல்லாருமே பண்ணிகிட்ருக்கோம். மலை பிரதேசங்களை பாதுகாக்கிறதன் மூலியமாக தான் இயற்கையை நம்ம பாதுகாக்க முடியும். மனிதனுக்கு அடிப்படை தேவைகள் அப்படின்னு நிறைய இருக்குது. அதில் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த மலைவாச ஸ்தலங்கள். அதிகப்படியான மழை கொடுக்கறது, தூய்மையான நீரோடை கொடுக்கறது, இயற்கையான சூழலை உருவாக்குறது, அதே போல் பல உயிரினங்களை வாழ வைக்கிறது அப்படின்னு பல விஷயங்கள் இந்த மலையில் நடக்குது. மிருகங்களோட இனப்பெருக்கங்கள் எல்லாமே இந்த மலைகளில் தான் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த மலைகளை நம்பி தான் நாமளே இருக்கோம். அந்த அளவுக்கு நமக்கு உதவி செய்து இந்த மலைகள். நாம் அதுக்கு திருப்பி என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். மலை பிரதேசங்களை மாசுபடாமல் பாதுகாக்கிறதுக்காக நிறைய சட்டத்திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. அதை நாம் முழுமையாக கடைபிடிச்சி இந்த இடங்களை நாம் பாதுகாக்கணும். கடல் பகுதிகளில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்துக்கு வரும் பொழுது இந்த மலைக்குன்றுகளை பார்த்து ரொம்பவே பிரமிச்சு போகிறாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப புதுமையான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் நாம் பக்கத்துலேயே இருந்தாலுமே நம்ம அதை ரசிக்கிறோமே தவிர அதற்கு எந்த ஒரு பயனையும் நம்ம செய்கிறதில்ல. அந்த மலைக்குன்றுகளெல்லாம் நம்ம ரசிக்கிறோமே தவிர அதுக்கு நன்றி கடன் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு யோசிக்கணும். டிசம்பர் 11 மலைகள் தினமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் மலை சரிவுகள்லேருந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு, மலை பிரதேசங்களில் எந்த மாதிரியான கட்டமைப்புகளை உருவாக்கணும், எப்படி முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்கள் இந்த நாளில் முன்னெடுக்கப்படுது. மலைச்சரிவு ஏற்பட்டுச்சு, இவ்வளோ மக்கள் இறந்துட்டாங்க, இவ்வளோ பாதைகள் அடைக்கப்பட்டுச்சுன்னு நம்ம திரும்ப திரும்ப இதை ஒரு செய்தியாக பார்க்குறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம யாருமே யோசிக்கிறதில்ல. இயற்கை அப்படின்னா சீரழிவுகள் ஏற்பட தான் செய்யும். அதற்கு இடம் கொடுத்து நாம் கொஞ்சம் விலகி இருந்தால் தான் அதனோட பாதிப்புலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். மலை அடிவாரத்தில் வீடு கட்டி வச்சுக்கிட்டு மலை சரிஞ்சிருச்சு, இவ்வளோ உயிர்கள் பலியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
நாம் அறியாமையில் தான் இதை பண்ணுறோமா அப்படின்னா அதுவும் கிடையாது. எல்லாமே தெரிஞ்சு தான் மலை சரிவு ஏற்படும் அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஆனாலும் மலை அடிவாரங்களில் தான் நம்ம குடியிருக்கிறோம். அதே போல் மலை பாதைகளில் வரும்போது ஜாக்கிரதையாக வரணும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். மலைச்சரிவு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இயற்கையோட பேரழிவாக தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இயற்கையோட தவறு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எப்படி பருவமழை பெய்யுதோ, எப்படி கோடை காலத்தில் வெயில் அடிக்குதோ, அதே போல் இந்த மலைச்சரிவுகள், இயற்கை சீற்றங்கள் எல்லாமே இயற்கையால் உருவாக்கப்படுறது தான். அதுக்கு ஏற்றபடி நம்மளுடைய பாதையை நாம் தான் வகுத்துக்கணும். இந்த உலக மலைகள் தினத்தில் முடிஞ்ச வரைக்கும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதும் மலைப்பிரதேசங்களை பாதுகாக்கிறதையும் நம்மளோட குறிக்கோளாக எடுத்துக்கலாம். சுற்றுலா தலங்களை விரிவுபடுத்துகிறோம், சாலைகளை அகலப்படுத்துகிறோம்னு சொல்லி நிறைய மரங்களை வெட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை கைவிடணும். அதிகப்படியான மரங்கள் வளர்றதன் மூலியமாக தான் நிலச்சரிவுகளை தடுக்க முடியும். அந்த இயற்கையே வந்து நான் தான் இந்த பேரழிவுக்கு காரணம் அப்படின்னு ஒத்துக்கிட்டா கூட மனிதர்களாகிய நாம் நான் தான் காரணம் அப்படின்னு ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு சுயநலமாக இருக்கிற மனிதர்களாக நாம் எல்லாருமே மாறிட்டோம். அடுத்த முறை நீங்கள் ட்ரிப் பிளான் பண்ணும்போது தயவு செஞ்சு பிளாஸ்டிக் பொருட்களை மலைப்பகுதிகளுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த இடங்களை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கும் மாசுபடாமல் பார்த்துக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.